ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலின் அன் ரஇயத்திஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் கண்காணிப்பாளர்கள், உங்கள் கண்காணிப்பு பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்களே. பிள்ளைகளை வளர்ப்பதில் நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்து போட்டு விட்டார்கள். மீறினால் 119. பிள்ளைக்கு வாப்பா அடிக்கக்கூடாது, மாணவனுக்கு ஆசிரியர் கை வைக்கக்கூடாது, பொண்டாட்டிக்கு புருஷன் கை வைக்கக்கூடாது, பொண்டாட்டிக்கு புருஷன் கை வைக்கக்கூடாது. இந்த அந்நிய சட்டங்கள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கொம்பு முளைத்த மாதிரி வந்துவிட்டது. ஒரு மனைவியை ஒரு கணவன் அவள் விருப்பம் இல்லாமல் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் அதற்கு இந்த உலகம் வைத்த பெயர் கற்பழிப்பு. அவர் சிறை பிடிக்கப்படுவார், அவர் சிறைப்பிடிக்கப்படுவார். இது இன்றைக்குள்ள சட்ட திட்டங்கள். அதனால பொண்டாட்டி கூட என்ன செய்யறா? Quran மீறா. உன் கணவன் உன்னை அழைத்தால் நீ சமயக்கட்டில் இருந்தாலும் கட்டுப்பாடு என்ற islam த்தை விட்டுட்டு இன்னைக்கு என்னுடைய இஷ்டம் இல்லாம நீ கையை வச்சா உடனே போலீஸுக்கு போவேன், அவுட், அவ்வளவுதான், புருஷன் உள்ளுக்கு. இந்த அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப நம்முடைய தலையில இருந்த இஸ்லாமிய உணர்வுகள் எடுக்கப்பட்டாச்சு. நம்ம கட்டுப்பாட்டாளர்கள் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். பிள்ளைகளை வளர்க்க முடியாம இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது பாரு, இன்னைக்கு என்ன நடந்துட்டு, எல்லார கையிலையும் போன். அந்த போன்ல எவ்வளவு வேடிக்கைகளும் கூத்துக்களும் விளையாட்டுகளும், எவ்வளவு வேடிக்கை விளையாட்டுக்கள் எல்லாம் அதுல இருக்குது என்றால், அதுல நிறைய மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை எல்லாம் ஃப்ரீ டவுன்லோட், ஃப்ரீயா நீங்க டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயா நீங்க இன்ஸ்டால் பண்ணி ஃப்ரீயா நீங்க விளையாடலாம். அதுல உண்டு, நம்மளோட போட்டோவை கொடுத்தா islam என்ன சொல்லுது? உருவப்படம் வரைய வேண்டாம். நாளை மறுமையில் மிக கடினமான தண்டனை யாருக்கு என்றால் உருவப்படம் வரைவதற்கு தான். அஷத்துல் அஸாப் யௌமல் கியாமா, மறுமை நாளிலே கடுமையான தண்டனை யாருக்கு இருக்கும் என்றால் இந்த முஸவ்விர் உருவப்படம் வரைகிறாள் தான் இருக்கும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கடுமையான தண்டனை உருவப்படம் வரைகிறவங்க. அப்ப உருவப்படம் வரையக்கூடாது. போட்டோ எடுக்கிறோம் நம்ம, அது உருவப்படம் இல்லை, அது நிழல் படம் தானே, அது வீண் பெரிய ஹராம் கிடையாது. இப்ப என்ன செய்யறான்டால் ஒரு சாஃப்ட்வேரை இறக்கி விட்டான். அந்த சாஃப்ட்வேர்ல நீங்க போட்டோ எடுத்தால் அதை அப்படியே குறைக்க குறைக்க உங்க போட்டோ பேனையால் எழுதின மாதிரி, பென்சிலால் எழுதின மாதிரி, பெயிண்ட் பண்ணின மாதிரி உங்க போட்டோவை மாற்ற முடியும். இப்போ ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன செய்யறாண்டால் அவருடைய ஃபேஸ்புக்கில் அவருடைய ஃபோட்டோவை, வாட்ஸ்அப்பில் அவருடைய ஃபோட்டோவை, அவருக்கு வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோவை டிசைன் பண்ணால் பொண்டாட்டியும் அவரை நின்று, பிள்ளையும் அவரை நின்று, அவர் தனியாக நின்று ஒரு ஃபோட்டோவை எடுத்து அந்த ஃபோட்டோவை இப்படி பென்சிலால் கீறின மாதிரி டிசைன் பண்ணி அதை கை கீறு மாதிரி ஆக்கி அதை பெயிண்டிங் ஆக்கி அதை டிசைன் பண்ணி இப்போ பரப்புறது. இப்போ ஒரு பாவத்தை ஆச்சுன்னு ரகசியமாக செஞ்சால் மன்னிப்புகள் நிறைய இருக்குது. பகிரங்கமாக பாவம் செய்கிற அளவுக்கு நம்மளை ஆக்கி விட்டான். உருவப்படம் வரைகிறதே ஹராமு, அதை செஞ்சு 5000 பேருக்கு காட்டுற, உன்னுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கட்டும் நான் உருவப்படம் வரைஞ்சேன். அதுக்கு நம்ம ஆளு like, nice, very nice, very nice, beautiful, hi. நம்ம அந்த பாவத்துக்கு துணை, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்க பாவத்துக்கு துணை போகாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்ன குர்ஆன் வசனத்தை ஏறி மிதிச்சு, இல்ல லைக் நான் சூப்பர் ஆயிருக்கு, நல்லா இருக்கு, வெரி குட், லைக் பண்றோம். அப்ப நம்ம கையால நம்ம உருவப்படம் செய்யறோம், நம்ம கையால நம்ம உருவப்படம் செய்யறோம், நம்மளை செய்ய வைக்கிறோம். டிக்டாக் என்ற ஒரு சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர்ல என்ன ஒரு சவுண்ட் அது தரும். ஒரு படத்தில் இருக்கிற ஒரு ஜோக்கு பேச்சு, ஒரு சவுண்டு ஏதாவது ஒன்று வரும், ஒரு பாட்டு துண்டு, அதுக்கு நம்ம வாய் அசைச்சா வீடியோ பண்ணி முடிச்சா அந்த சவுண்டை நம்ம பேசின மாதிரி போட்டுடும். நம்ம முஸ்லிம் யுவதிகள், நம்ம முஸ்லிம் பெண்கள் அழகா முஸ்லிமா உடுத்துக்கிட்டு, தலையில இஸ்காப்பு போட்டுக்கிட்டு, நெஞ்சில சோளை போட்டுக்கிட்டு இந்த டிக்டாக்கை பேசி என்னமோ சாதிச்ச மாதிரி நெட்ல அலைய விடுறாங்க. இதை பார்த்து கொஞ்சம் பேர் லைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம நிலைமையை பாருங்க, நிலைமையை பாருங்க, எந்த அளவுக்கு நம்மளை அப்படியே பராக்காக்குறோம் பாருங்க. ஒவ்வொன்றா நம்ம இஸ்லாத்தை விட்டு தூரமாகிறோம், இஸ்லாத்தை விட்டு நம்மளை அப்படியே தூரமாக்குறோம்.